ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 5 டேஸ் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால வீடியோ போட முடியல. இது 1 வீக்கில் நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த வீடியோ தான், போன வீக் எடுத்து வச்சுருந்தது. சிமினி க்ளீன் பண்ணுறது நிறைய பேர் வீட்டில் இப்போ சிமினி இருக்குது. எப்படி க்ளீன் பண்ணுறது நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் வேறு வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு கேட்டு தான் சிமினி வாங்கினோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. வுட் ஒர்க் பண்ணியிருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் ஒர்க்கில் டோர் போட்டிருந்தீங்கன்னா அதை வந்து maintain பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை அன்னன்னைக்கு இல்லை அப்படியே 1 வீக் ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா அது ஈஸியாக இருக்கும். கூலின் போட்டு தொடச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவுமே பளபளன்னு இருக்கும் டோர்லாம். ஏன்னா கைப்பட்டு கைப்பட்டு கை கரை மாவு கரையாக இருக்கும். இப்போ சிமினிக்கு வரலாம். நான் ஆல்ரெடி வந்து சிமினியை ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, பேப்பர் இருக்கு இல்லையா, நியூஸ் பேப்பர் வச்சு அந்த எண்ணெயை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடணும். எடுத்தோடனே ஸ்க்ரப்பு போடாதீங்க, ஸ்க்ரப் ஃபுல்லாக எண்ணெயாகி வீணாக போய்டும். சிமினியை பேப்பரில் வச்சு எண்ணெயை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் ஸ்க்ரப்பை முக்கி விம் பார் இல்லைன்னா ஜெல் வச்சு நல்லா கழுவி விட்டுருங்க. துணியை வச்சு தொடச்சி தொடச்சி எடுங்க. அதுக்கப்புறம் கூலின் இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா பேப்பர் வச்சு தொடைங்க. கொஞ்சம் வெள்ளையாக காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் நியூஸ் பேப்பர் வச்சு ஒரு தடவை தொடச்சி விட்டுறணும். எப்போவுமே சில்வர் ஸ்க்ரப் மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா அது கண்ணாடி பார்த்திங்களா க்ராச் விழுந்துடும். நான் யூஸ் பண்ணுறது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. செமி ஆட்டோமேட்டிக் எப்படி ப்ராசஸ்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் இதை நம்ம maintain பண்ணுறது ரொம்ப ஈஸி. வீக்லி 1 டைம்ஸ் இதை நான் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா அது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கொடுக்காது. நீங்கள் ரொம்ப எண்ணெய் வடிய விட்டு அப்புறம் அப்போ வம்பா போய்டும். அது இது பண்ணிங்கன்னா 1 வீக் ஒரு தடவை க்ளீன் பண்ணுறது இது ஈஸி தான். இந்த மாதிரி ஒரு தடவை விம் ஜெல் போட்டு நல்லா கழுவிட்டு அடுத்து கோலின் போட்டு பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துடலாம். டீப் க்ளீனிங்னு இருக்குது. அது வந்து நீங்கள் ஒரு 9 மாதத்துக்கு ஒரு தடவையோ 8 மாதத்துக்கு ஒரு தடவையோ பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் ஆளை வச்சு பண்ணலாம், நம்மளேனாலும் பண்ணிக்கலாம். நம்ம பண்ணுறதும் இதில் ஈஸி தான். பாருங்கள், நல்லா சூப்பராகிருச்சு பளபளன்னு. இப்போ ஆன் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சத்தம் கேட்கக்கூடாது. சத்தம் கேட்குற அளவுக்கு நீங்கள் அதை க்ளீன் பண்ணாமல் வச்சுக்காதீங்க. ஏன்னா எண்ணெய் உள்ளே இருக்குமோ அதை ஒட்டி அந்த கதவு திறக்கும் போது கிராக்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வரப்போ நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த எண்ணெயில் ஒட்டி சில சமயம் அந்த கிளாஸ் வந்து கிராக் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த கீழே இருக்கீங்களா பார்த்தீங்களா, அந்த இதில் தான் வந்து எண்ணெய் ஸ்டோர் ஆகும். இதை 6 மாதத்துலேருந்து 8 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அதை க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் அந்த ரீசெண்டாக டீப் க்ளீன் பண்ணேன், அதனால் நான் ரெகுலர் க்ளீன் மட்டும் இப்போ பண்ணியிருக்கேன். இது நம்ம கையில், அதாவது டச் ஸ்க்ரீன் டைப்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து கையால் டச் பண்ணாமல் பண்ணுற மாடலும் இது ரெண்டுமே அது ஆப்ஷன் இருக்குது. உள்ள எல்இடி பல்ப் கொடுத்துருப்பாங்க. எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சிருந்தது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா விம் ஜெல் வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டேன். ஆள் வச்சு நம்ம ஒவ்வொரு தடவையும் க்ளீன் பண்ண முடியாது, தெரிஞ்ச வரைக்கும் நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் எப்படி கையால் குறைக்கிறதும் ஆப்ஷன் உண்டு. அதில் மைனஸ் ப்ளஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக் எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம். நம்ம சிமினி யூஸ் பண்ணுறது எப்படின்னா, வெளியில் கிச்சன்லாம் ரொம்ப எண்ணெய் பிசுக்காகாது. ஃப்ரிட்ஜெலாம் சில வீட்டில் எண்ணெய் பிசுக்காக இருக்கும் சிம்னி யூஸ் பண்ணாமல். பக்கத்தில் இருக்க பாக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே எண்ணெயாக இருக்கும். அந்த மாதிரி இருக்காது. எங்கள் வீட்டு டோர்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு இருக்காது ஜாஸ்தியாக. அதுக்கு காரணம் சிம்னி யூஸ் பண்ணுறது தான். நிறைய பேர் வந்து சிம்னி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க, அதை maintain பண்ணுறது கஷ்டம்னு. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் maintain பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கரெக்டாக அதை ப்ராப்பராக maintain பண்ணிங்கன்னா எப்போவுமே யூஸ் பண்ணுறது ஈஸி தான். எங்கள் வீட்டில் வந்து சிம்னி யூஸ் பண்ணுற அன்னைக்கு நான் ஃபுல்லாக கீழே கழுவி விடணும். ஏன்னா அந்த எண்ணெய் எல்லாம் வடிஞ்சு சோப்பு தண்ணியாக கொட்டி இருக்கும் இல்லையா. கேஸ் ஸ்டவ்வை கழட்டி வச்சுட்டு பண்ணலாம். பட் என் வீட்டில் கேஸ் ஸ்டவ்வை கழட்ட ஆப்ஷனே கிடையாது. அது செவுத்துலேருந்தே கனெக்ஷன் வருது. இப்போ கட்டுற வீட்டிலலாம் வெளியில் தானே சிலிண்டர் வைக்கிறாங்க. அதனால் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜு டோரு எல்லாம் கழுவி விட்டுட்டேன். சிம்னி யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. ப்ராப்பராக திருப்பி சொல்கிறேன், ப்ராப்பராக maintain பண்ணால் ஈஸி தான். நமக்கும் கொஞ்சம் வெக்கையாக இருக்காது, கிச்சனும் நீட்டாகவும் இருக்கும் எப்போவும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.